எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமிபுத்ராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு நமக்கு ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நமக்கு ரெண்டாயிரத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி உங்களுக்கு ரீவேல்யூஷன் போட்டிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நமக்கு டாப்பு இல்லைங்க, ஊக்குப்பட்டு பம்பரு அவைலபிள் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் ஒரு அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்க. கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. எனக்கு லோ பட்ஜெட்டில் சொந்த யூசேஜுக்கு ஒரு டிராக்டர் வேணும், இல்லைன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிராக்டர் வாங்குறேன், எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு மகேந்திரா வேணும், அது உங்களுக்கு நல்ல நிலையில் வேணும், இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஹூக்கு பெட்டு எல்லாம் அவைலபிள் இருக்குங்க. டைலர்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெர்க்கால்லாம் உங்களுக்கு எங்கேயுமே அரிப்பு சிறப்பு கிடையாதுங்க. இந்த டிராக்டரில் முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு, ஒம்பது கொத்து கலப்பை, கல்டிவேட்ரு, ஃபுல் கேஜ் வீலு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. புக்கு கண்டிஷன் எல்லாமே புக்கு எல்லாமே கையில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணம் பக்கத்தில் இருக்குங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டியை தரவாக செக் பண்ணிட்டு வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு இன்னும் Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.